எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்து நின்ற கிரகம் என்ன செய்யும்? அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் தனித்திருந்தால் அந்த கிரகம் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது யோகம்னு சொல்லுவோம். தனித்து இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது அதியோகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிரகம் அப்படிங்கிறது தனியாக ஒரு பாவத்தில் நிற்கும் பொழுது அதனுடைய பலம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்களா, உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் தனித்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த கிரகம் அப்படிங்கிறது ஆண் கிரகமா பெண் கிரகமா அப்படிங்கிறத பாருங்கள். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே அந்த கிரகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பலமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது தனித்து இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். செவ்வாய் வந்து யார் அப்படிங்கிறது முதல்ல முக்கியம். உங்களோட லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு முக்கியம். உங்கள் லக்னத்திற்கு செவ்வாய் வந்து எத்தனாவது வீட்டுக்குடையவர் அப்படின்னு முக்கியம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம்னு எடுத்துப்போம். மீன லக்னத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி, அதே போல் ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதி. அப்போது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அப்படிங்கிறது தனித்து இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கங்களேன். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் பிறந்தது மீன லக்னம். மீன லக்னத்திற்கு நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, தனித்து இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். செவ்வாய் அப்படின்னு பலம் அப்படின்னு அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், செவ்வாய் அப்படின்னு கேந்திரத்தில் இருக்கிறாரு, தனித்து இருக்கிறாரு, அவருடைய பலம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் தனித்திருக்கும் பொழுது அவர்களுடைய முழு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது ஆகும். இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது அந்த கிரகத்தை பாதிப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ Guru மட்டும் தனித்து இருக்கிறாரு அப்படிங்கிறது அவரோட வந்து ஒரு வேலை செய்வார். குருவோட சனி சேர்ந்திருந்தால் அது வந்து ஒரு தோஷம் அப்படிங்கிறது செய்யும். குருவோட ராகு சேர்ந்திருந்தால் அது ஒரு தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை செய்யும். குருவோட வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது சேர்ந்திருந்தால் அது ஒரு யோகம் அப்படிங்கிற விஷயத்தை செய்யும். இந்த மாதிரி ஒரு கிரகத்தோடு ஒரு கிரகம் அப்படிங்கிறது சேர்ந்திருப்பது யோகம் அவயோகம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொடுக்கும். ஆனால் தனித்திருப்பது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீன லக்னத்திற்கு நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கேந்திரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இரண்டாம் பாவத்துக்குரியவர் ஒன்பதாம் பாவத்துக்குரியவர் வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகர் வந்து வீடு வண்டி வாகன யோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்பாவோட ரோல் அப்படிங்கிறத சேர்த்து அம்மாவே வந்து ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த குடும்பத்தில் வந்து அம்மா வந்து முதன்மையான நபராகவே இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் அந்த தாயை வந்து முன்னிலையாக வச்சு அந்த குடும்பம் அப்படிங்கிறது சுழலும் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். இந்த மாதிரி அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகருக்கு வாக்கு பலம் அப்படின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தைரியமாக நல்லா போல்டாக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அப்போது அந்த ஜாதகரை பொறுத்தவரை செவ்வாய் அப்படின்னு கேந்திரத்தில் இருக்கிறாரு, இரண்டாம் பாவத்துக்குரியவர், பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஒன்பதாம் பாவத்துக்குரியவர் நல்ல ஒரு யோகத்தை வந்து அந்த ஜாதகருக்கு செய்ய போகிறது அந்த தசாபுத்தி காலங்களில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஒரு வேலையை நீங்கள் செய்யணும்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் தான் முடிவு எடுக்க போகிறீங்க அந்த வேலைக்கு அப்படின்னா எப்படி வந்து உங்களால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு முடிவு அப்படி எடுக்க முடியுமோ அதே போல் ஒரு பாவத்தில் தனித்து நின்ற கிரகம் அப்படிங்கிறது முழுவதுமாக பலன் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ஜாதகத்தில் தனித்த கிரகம் இருப்பது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அது உச்சமாக இருந்துச்சுன்னா உச்ச பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கொடுக்கும். நீச்சமாக இருந்தால் நீச்ச பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே கொடுக்கும். கேந்திரத்தில் இருந்தால் கேந்திரத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். திரிகோணத்தில் இருந்தால் திரிகோணத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். மொத்தத்தில் தனியாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு அதனுடைய வேலையை முழுவதுமாகவே செய்யும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஆனால் அந்த கிரகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கிரகத்தினோட நட்சத்திர காலில் நிற்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையும் வச்சு தான் அந்த கிரகம் அப்படின்னு முழுவதுமாக வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சொன்னால் எனக்கு புரியாது சார், நீங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்லி சொன்னால் தான் எனக்கு புரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது. நீங்கள் வந்து பிறந்தது மீன லக்னம்னு நான் சொல்லிட்டேன். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவானவர் உங்களுடைய ஜாதகத்தில் பதினோராம் வீட்டில் தனித்து இருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். குரு அப்படின்றது ஜி நீச்சம் இல்லையா? அப்போ லக்னாதிபதி அப்படி நீச்சம் பெற்றிருக்கிறாரு, பதினோராம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு நன்மையை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், பதினொன்று அப்படின்னு குரு அப்படின்னு ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலும் லக்னாதிபதி அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு நன்மையை தான் செய்வார். அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் வந்து பிறந்த இடத்துல இருந்தீங்கன்னா அது கொடுக்க மாட்டார். பிறந்த இடம் பத்தாம் பாவத்துக்கும் அதிபதி இல்லையா? பிறந்த நாட்டை விட்டு, பிறந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய மாநிலத்துக்கோ நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆனால் காலதாமதமாக நடக்கும். சனியோட வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக நடக்கும். ஆனால் காலதாமதமாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இதே வந்து நீங்கள் வந்து பிறந்தது தனுசு லக்னமாக இருக்கீங்க. தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் குரு அப்படிங்கிறவர் தனித்து இருக்கிறாரு, நீச்சமாக இருக்கிறாரு. அது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். புரியுறதுங்களா? அதே போல் நீங்கள் எந்த இடத்துலையுமே யார் சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. உங்கள் வார்த்தை நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டாக அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் அப்படி தனித்து இருக்குது அப்படின்னா அந்த தனித்து நின்ற கிரகம் அப்படிங்கிறது யார், எந்த பாவத்துக்கு அதிபதி அப்படிங்கிறத பார்த்து அவர் எந்த பாவத்தில் நிற்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அதை வச்சு தான் நீங்கள் பலன் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மீன லக்னம்னு சொல்லிட்டேன். மீன லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ மூன்றாம் பாவத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆறாம் பாவத்தில் போய் மறையிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரை அது யோகம் தான். ஆனால் ஆறாம் பாவத்துல வந்து சுக்கிரனுக்கு வந்து பலம் அப்படின்றது ரொம்ப குறைவு. அதாவது சிம்மம் அப்படின்னு இல்லையா, சிம்மத்தில் வந்து சுக்கிரனுக்கு வந்து பலம் அப்படின்னு குறைவு அப்படிங்கிறதுனால அந்த தனித்து நிற்கக்கூடிய சுக்கிரனால உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் மறைமுகமான சில பிரச்சனைகள், மறைமுகமான சில எதிரிகள் அப்படிங்கிறது பெண்களாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க, இல்லை கடன் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வருது அப்படின்னா அது ஒரு பெண் அப்படிங்கிறது காரணமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் ஒரு ஆண்களாக இருந்தீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய மனைவினால சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து சகோதரிகள் இருக்கிறாங்க, இளைய சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னா சகோதரியால் ஒரு பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது மூன்றாம் பாவத்துக்குரியவர் ஆறாம் பாவத்தில் போய் மறையும் பொழுது ஆறு அப்படின்னு ரோகஸ்தானம் அப்படிங்கிறதுனால ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த மூன்றாம் பாவத்துக்குரிய இந்த இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது நமக்கு வந்து எதிரியாக மாறுவதற்கோ, நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கறதுக்கோ, இல்லை அவர்கள் மூலியமாக நமக்கு வந்து சில பாதிப்புகள், சில கடன்கள் அப்படி வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு விஷயத்தை குறிக்கும், அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரு, அது எப்படிப்பட்ட வேலையை செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த தசாபுத்தி அப்படின்னு நடந்தது அப்படின்னா அந்த பாதிப்பு அப்படின்னு சற்று அதிகமாக இருக்கும். அந்த தசாபுத்திங்கிறது நம்ம வாழ்க்கையில் நடக்கவே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அதனோட பாதிப்பு அப்படி ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து மீன லக்னம்னு சொல்லிட்டேன். மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கும் அதிபதியான சனி அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது என்னன்னா நீச்ச ஸ்தானம்னு சொல்லுவோம். சனிக்கு வந்து நீச்ச வீடு அது. அப்போ இரண்டாம் பாவத்தில் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வார்த்தையில் நீங்கள் வந்து கவனம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கணும். நீங்கள் வந்து கமிட்மெண்ட் அப்படி விஷயத்தை கொடுத்து மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். வாக்கு மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படி விஷயத்தை கொடுக்கும். அந்த வாக்குனாலேயே அந்த பணத்தை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டுமே அந்த சனி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுப்பாரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தையில், நீங்கள் சொல்கிற கமிட்மெண்ட்டில் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருந்துட்டாலே அது வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களோட உடன் பிறந்த மூத்த சகோதரரால் சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அவருக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்க போய் அது வந்து உங்களுக்கு பாதிப்பு அப்படி விஷயத்தை கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பணம் அப்படிங்கிறது கையில் தங்காமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா. அதே போல் இரண்டாம் பாவம் நேத்திரம் அப்படிங்கிறதுனால பன்னெண்டாம் பாவத்துக்குரியவர் இல்லையா சனி அப்படிங்கிறவர். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் நீச்சம் பெற்று இருக்கும்போது உங்களுக்கு கண்களில் சில ப்ராப்ளம் அப்படி வருவதற்கு வாய்ப்புகள் அப்படி இருக்குது. கண்ணில் வந்து ஒரு மைனர் சர்ஜரி அப்படி நடக்கிறதுலாம் சான்சஸ் அப்படி இருக்குது. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் அப்படி தனித்து நிற்கிறாரு அப்படின்னா அவர் எந்த பாவத்துக்குரியவர் அப்படிங்கிறத பாருங்க, அவர் எந்த பாவத்தில் நிற்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. அதை பொறுத்து அந்த பலன் அப்படின்னு முழுவதுமாகவே உங்களுக்கு அந்த கிரகம் அப்படி செய்யும் அப்படிங்கிறத மட்டும் தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.